குரங்குகளை பழக்குகிற ஒருவன் இருந்தான். எப்போதுமே காலையில் குரங்குகளுக்கு நாலு செஸ்னட் கொடுப்பார்கள், மதியம் மூன்று செஸ்னட்கள் கொடுப்பார்கள். இவன் மாற்றி அமைத்தான், காலையில் மூன்று கொடுக்கலாம், மதியம் நான்கு கொடுக்கலாம் என்று. உடனே குரங்குகள் எல்லாம் வேலை நிறுத்தம் செய்தன. வேலையே இல்லாதவர்கள் தான் வேலை நிறுத்தம் செய்ய முடியும். எனவே வேலை நிறுத்தம் செய்தன. உடனே அவன் கேட்டான், என்ன பிரச்சனை? இல்லை, நீங்கள் எங்களுக்கு மாற்றி கொடுக்கிறீர்கள். மறுபடியும் நான்கை கொடுத்தான், மூன்றை கொடுத்தான், அவை மகிழ்ச்சியாக இருந்தன. இதை அவர் சொல்லுகிறார். ஒரு முக்கியமான கருத்து இதிலே இருக்கிறது. உளவியலிலே டிலேயிங் த கிராட்டிபிகேஷன் என்கிற ஒன்று உண்டு. யார் ஒருவர் பின்னால் கிடைக்கிற நன்மைக்காக இப்போது சகித்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். இப்போது விளையாடலாம் என்று நினைக்காமல் இப்போது படிக்கலாம் என்று நினைப்பவன் தான் தேர்விலே வெற்றி பெற்று கொடி கொடிகட்டி பறக்கிறான். மகிழ்ச்சியை தள்ளி போடுவது. பல நாள் மகிழ்ச்சியை தள்ளி போட முடியாது, உடனே அனுபவித்து விட வேண்டும். ஒரு பள்ளியிலே மாணவர்களிடம் ஒரு மார்ஷ்மெலோ கொடுத்தார்கள். அரை மணி நேரம் இதை சாப்பிடாமல் இருந்தால் இன்னொரு மார்ஷ்மெலோ கிடைக்கும். மூன்று குழந்தைகளை தவிர மற்றவர்கள் அனைவருமே சாப்பிட்டு விட்டார்கள். ஒருவன் உரிப்பதை பார்த்து அடுத்தவனுக்கும் சற்று தூண்டுதல், அவனும் வாயில் போட்டு விட்டான். எல்லோரும் சாப்பிட்டு விட்டார்கள், மூவரை தவிர. அந்த மூவருக்கு இன்னொரு மார்ஷ்மெலோ கிடைத்தது. இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடாமல் இருந்தால் இன்னொன்று கிடைக்கும். அவர்கள் சாப்பிடாமல் இருந்தார்கள். அந்த மூவரை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தால் மிகப்பெரிய நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகளாக ஆகியிருந்தார்கள். மகிழ்ச்சியை தள்ளி போடுவதுதான் வாழ்க்கையின் வெற்றி. குரங்குகளுக்கு அது தெரியவில்லை. யாரெல்லாம் மகிழ்ச்சியை தள்ள போட முடியவில்லையோ அவர்களும் அந்த செஸ்னட் கதையை போன்றவர்கள் தான் என்பதை சங்சு குறிப்பிடுகிறார். ஆய் என்கின்ற ஒருவன் மிக குரூபியாக இருப்பான், ஆனால் அறிவாளி. அவனை விரும்பாதவர்கள் கூட அவனோடு பேசிக் கொண்டிருந்தால் நேசிக்க தொடங்கி விடுவார்கள். அப்படி பெண்கள் கூட அவனை திருமணம் செய்ய போட்டி போட்டார்கள். அவனுடைய அறிவு சகல இடங்களிலும் பரவியது. மன்னர் அழைத்தார். முதலில் அவனை பார்த்து அதிர்ந்து போனார். ஆனால் பின்னால் அவனுடன் பழக பழக அவன் கொடுக்கிற அறிவுரைகளை எல்லாம் பார்த்து மகிழ்ந்து விட்டு அவனுக்கு மந்திரி பதவி தருகிறேன் என்றார். இல்லை, ஒரு அலுவலராக இருங்கள் என்றார். அவன் இரண்டு நாட்கள் அவருடன் சரியாக பேசாமல் ஒரு நாள் இரவு தப்பித்து விட்டான். உடனே மன்னர் சொன்னார், ஆய் அனுபவிக்காத இந்த அரண்மனை வாழ்க்கையை அனுபவிப்பதில் எனக்கே குற்ற உணர்வு ஏற்படுகிறது என்று. சங்சு இதை சொன்னதற்கு ஒரு காரணம், நம் அறிவை காசாக்கிக் கொள்ள முயற்சி செய்யக்கூடாது என்பது மட்டுமல்ல, யார் ஒருவர் தன்னுடைய அறிவுக்காக ஒரு பரிசை எதிர்பார்த்து அதை உடனே பெற்று விடுகிறார்களோ அப்போதே அந்த அறிவு பயனற்றதாக ஆகிவிடும் என்பதை அவர் சொல்லுகிறார். இதுதான் அந்த கதையிலே இருக்கிற ஒரு நுட்பமானது. சங்சுனுடைய மனைவி இறந்து விட்டார்.
எல்லோரும் சங்சு அழுவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவர் மகிழ்ச்சியாக நடனமாடுகிறார். மனைவியின் மீது விருப்பம் கொண்டவர். அவர் ஒன்றும் மனைவியை வேண்டாதவர், வேண்டா வெறுப்பாக நடத்தியவர் அல்ல. விருப்பமாக இருந்தும் அவர் நடனமாடுகிறார். சீடர்கள் குழம்பி போய் விடுகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், என்ன மனைவி இழந்ததுக்கு அழாமல் நீங்கள் நடனமாடுகிறீர்களே? நான் நினைத்தேன், நான் அவளை திருமணம் செய்த போது அவள் இளமையாக இருந்தாள். அதற்கு முன்பு இன்னும் இளமையாக இருந்திருக்க வேண்டும். அதற்கு முன்பு சிறுமியாக இருக்க வேண்டும். அதற்கு முன்பு குழந்தையாக இருந்திருக்க வேண்டும். அதற்கு முன்னால் கர்ப்பத்தில் இருந்திருக்க வேண்டும். கர்ப்பத்துக்கு முன்னால் அவள் எப்படி இருப்பாள் என்று யோசித்தேன். பிறகு என்னை திருமணம் செய்து கொண்ட பிறகு மூதாட்டியானாள். இப்போது இறந்து விட்டாள். இறப்புக்கு பின்னால் என்னவாக ஆக வேண்டும் என்று ஏதோ ஒன்று இருக்கிறது அல்லவா, அதை யோசித்தேன். அதனால் அழுகை வரவில்லை என்று குறிப்பிட்டார். நாம் எல்லோருமே இறப்புக்கு முன்னால் என்ன என்று, பின்னால் என்ன என்று யோசிக்கிறோமே தவிர பிறப்புக்கு முன்னால் என்ன என்று யோசிப்பதே இல்லை என்பதுதான் உண்மை. இதை அவர் அந்த நுட்பமான கதையின் மூலம் தெளிவுபடுத்தினார். சங்சு ஒரு அழகான கதையை, உருவக கதையை சொல்லுகிறார். நாம் ஒரு கடலிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எதிரே ஒரு படகு வந்து மோதுகிறது. அந்த படகிலே இருப்பவன் நம் மீது வந்து மோதிவிட்டான் என்கிற பயங்கர கோபம் நமக்கு வருகிறது. அவனை திட்டி தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் படகை பார்த்தால் படகிலே யாருமே இல்லை. இப்போது யார் மீது கோபப்படுவோம்? அதனால் சொல்லுகிறார், நீங்கள் உங்களை காலி படகாக வைத்திருங்கள், யாருமே உங்கள் மீது கோபப்பட மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். யார் ஒருவர் காலி படகாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது கோபப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இன்னொரு யதார்த்தத்தை குறிப்பிடுகிறார். நீங்கள் கடை வீதியிலே தெரியாத மனிதர் ஒருவருடைய காலை மிதித்தால் என்ன செய்வீர்கள்? உடனடியாக கூட்டம் அதிகம் இருந்தது, மிதித்து விட்டேன் என்று சொல்வீர்கள். ஒரு சமாதானம் சொல்வீர்கள். அவர் கோபித்துக் கொள்ளக்கூடாது, சமாதானம் சொல்வீர்கள். உங்கள் கவனக்குறைவுக்கு கூட ஒரு காரணத்தை சொல்வீர்கள். அதுவே உங்கள் தம்பியோ அல்லது அண்ணனுடைய காலையோ மிதித்து விட்டீர்கள் என்றால் எதுவும் சொல்ல மாட்டீர்கள், ஆனால் வருந்துவீர்கள். ஆனால் ஒரு குழந்தையின் காலை மிதித்து விட்டால் காலை எடுத்துவிட்டு வருத்தப்படுவீர்கள். அங்கே சொற்கள் தேவையில்லை. இந்த பிஞ்சு பாதங்களை மிதித்து விட்டோமே என்று வருத்தப்படுவீர்கள் என்று சொல்கிறார். இதை போல நாம் மென்மையான மனிதர்களுடைய மனத்தை புண்படுத்துகிற போதெல்லாம் குற்ற உணர்வினால் பீடிக்கப்படுகிறோம் என்பதற்கு அவர் சொன்னார். சொற்களை தாண்டியது உண்மை என்று எப்படி லாவோட்சு சொன்னாரோ அதை போல சங்சுவும் சொன்னார். மீன்களை பிடித்ததும் தூண்டிலை எறிந்து விடுகிறோம்.
நாம் முயலை பிடித்ததும் வயலை வலையை எறிந்து விடுகிறோம். சொற்களை கிரகித்த பொருளை கிரகித்ததும் சொற்களை எதிர் எறிந்து விடுங்கள் என்றார். யார் ஒருவர் இப்படி சொற்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களோடு நான் பேசுவதற்கு தயார் என்று சொல்லுகிறார். சொற்களை தாண்டியதுதான் உண்மை. சொற்களால் உண்மையை ஒருபோதும் உணர்ந்து கொள்ள முடியாது என்பதற்கு சங்சு கூறுகிற இந்த உதாரணம் சாட்சி. அந்த நாட்டிலே பலரும் தாவோவை பின்பற்றுவதைப் போல உடை அணிந்து கொண்டிருந்தார்கள். மன்னர் சொன்னார், நிறைய பேர் அந்த உடையை அணிந்து கொண்டிருக்கிறார்கள், தாவோவை படித்திருக்கிறார்கள். இவர்கள் யாருமே படிக்கவில்லை, உடையை மட்டும் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்று செய்யுங்கள், தாவோவிலே திடீரென அவர்களுக்கு தேர்வு வைக்கப்படும், வெற்றி பெற்றா பெறாவிட்டால் அவர்கள் தலை துண்டிக்கப்படும் என்று அறிவியுங்கள். அப்போது எத்தனை பேர் உடை அணிந்திருக்கிறார்கள் என்று பார்ப்போம். கடைசியில் ஒரே ஒருவர் தான் அந்த உடையை அணிந்தார். மற்றவர்களெல்லாம் உடையை தூக்கி போட்டு விட்டார்கள். அவரை அழைத்து அரண்மனையில் கேட்டபோது அவர் சடசடவென்று பதில்களை சொன்னார். அப்போதுதான் அரசர் புரிந்து கொண்டார், பல நேரங்களில் நம் உடைக்கும் உணர்வுக்கும் தொடர்பு இல்லை என்பதுதான். இப்படி பல்வேறு சம்பவங்களின் மூலமாக தன்னுடைய சீடர்களுக்கு தொடர்ந்து பயிற்றுவிப்பதை சங்சு செய்து கொண்டே இருந்தார். அவருக்கு ஒரு சீடர் இருந்தார், லீட்சு என்பவர். அந்த லீட்சு ஒரு நாள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து சீடர்கள் கேட்டார்கள், ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்? நான்கு காரணங்களால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். முதலாவது காரணம், நான் ஒரு மனிதன், அதற்காக நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் விலங்குகளை பார்க்கிற போது நாம் எவ்வளவோ நன்மைகளை பெறுகிறோம், உலகம் இனிமையானதாக இருக்கிறது, நாம் மலர்களை ரசிக்கிறோம், மரங்களை ரசிக்கிறோம், தென்றலை அனுபவிக்கிறோம், வசதியாக வாழ்கிறோம். இது மனித ஆற்றலால் சாத்தியமானது. எனவே மனிதனாக இருப்பதற்கு நான் முதல் காரணத்தில் சந்தோஷப்படுகிறேன். இரண்டாவது, ஆணாக இருப்பதற்காக சந்தோஷப்படுகிறேன். அப்போதுதான் பெண்களின் அழகை பார்த்து அவர் சொல்வது என்னவென்றால், பெண்களின் அழகு என்றால் புற அழகு அல்ல. பெண்கள் நான் சொன்னதைப் போல தண்ணீரை போல மென்மையானவர்கள். அவர்களிடமிருந்து நிறைவாக பலவற்றை கற்றுக்கொள்ள முடியும், அர்ப்பணிப்பை கற்றுக்கொள்ள முடியும், அவரிடமிருந்து பாசத்தை கற்றுக்கொள்ள முடியும், அன்பை கற்றுக்கொள்ள முடியும், நேசத்தை கற்றுக்கொள்ள முடியும், பொறுமையை கற்றுக்கொள்ள முடியும். இவற்றையெல்லாம் கற்றுத் தருகிறார்கள். அதை நான் உணர முடியும். மூன்றாவதாக, இத்தனை ஆண்டுகளாக நான் உயிரோடு இருந்து விட்டேன், அதற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். சின்ன வயதிலே இறக்காமல் இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்ததற்கு நான் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே. நான்காவதாக, எப்போதும் இறப்பதற்கு தயாராக இருக்கிறேன், அதனால் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார்.
அவர் ஒரு கதையை சொன்னார், எதையும் கையகப்படுத்தக்கூடாது என்று. ஒரு சிறுவன் கடற்கரைக்கு செல்வான், அங்கே நடைபயில்வான். அப்போது நிறைய கடற்காகங்கள் வந்து அவனோடு விளையாடும். இது ஊர் முழுவதும் பரவியது. அவனுடைய தந்தை காலையிலே அவன் கிளம்பும் போது படுக்கையில் படுத்துக் கொண்டே சொன்னார், உன்னோடு கடற்காகங்கள் எல்லாம் வந்து விளையாடுகின்றனவாமே. ஆமா, அதில் ஒரு கடற்காகத்தை பிடித்து கொண்டு வா, நானும் விளையாடுகிறேன் என்றார். இவன் அன்று சென்றால் எப்படியாவது ஒரு கடற்காகத்தையாவது தந்தைக்காக பிடித்து விட வேண்டும் என்று சென்று கடற்கரையிலே நிற்கிறான். கடற்காகங்கள் பறக்கின்றன, அனைத்துமே அவன் கைகளுக்கு மேலே பறக்கின்றன. ஒன்று கூட அவன் கைகளில் அகப்படுகிற மாதிரி பறக்கவில்லை. ஏனென்றால் பறவைகளும் விலங்குகளும் கூட நம் உள்ள கிடக்கையை புரிந்து கொள்ளும் என்பதையும் எதையும் கையகப்படுத்தக் கூடாது என்பதையும் லீட்சு தன்னுடைய சீடர்களுக்கு உணர்த்தினான். லீட்சு மிகப்பெரிய வில்லாளி. சீடன் ஒருவன் கேட்டான், எப்படி நாம் அம்பு எறிவது என்று. வா என்று அழைத்துக் கொண்டு போனான். அவர் தன்னுடைய இடது கையிலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்தார். பிறகு எதிரே குறிபார்த்தார். அந்த எலுமிச்சம்பழம் கீழே விழவில்லை. சரியாக இலக்கை அடைந்தார். அடுத்தது இடது கையிலே முழங்கையிலே ஒரு கிண்ணம் நிறைய தண்ணீரை வைத்து அம்பு செலுத்தினார். சரியாக போனது. அந்த சீடனுக்கு பதற்றம் ஏற்பட்டது. வா என்று அழைத்துக் கொண்டு சென்றார். ஒரு மலை உச்சிலே முகட்டிலே சென்று பாதி பாதம் வெளியே தொங்குகிறது. அதிலே மறுபடியும் இடது கையிலே ஒரு கிண்ணம் தண்ணீரை வைத்து குறிபார்த்து எறிந்தார். சரியாக இலக்கை அடைந்தது. சீடன் பயந்து போய்விட்டான், பதற்றம் அடைந்தான், வேர்த்தது, மயங்கி விழுந்து விட்டான். அவனை தண்ணீரை தெளித்து எழுப்பிவிட்டு சொன்னார், இப்போது பார், பதற்றம் வெளியே இல்லை, உள்ளேதான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள் என்றார். பல நேரங்களில் பதற்றம் வெளியே இருப்பதில் உள்ளே இருப்பது தான் என்பதை லீட்சு தன்னுடைய ஆற்றலினால் வெளிப்படுத்தி சீடனுக்கு உணர்த்தினார். ஒரு நாள் ஒருவர் கேட்டார், உங்கள் சீடர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஒருவன் என்னை விட படித்திருக்கிறான், ஒருவன் என்னை விட கருணையானவன், ஒருவன் என்னை விட மென்மையானவன், ஒருவன் என்னை விட பரோபகாரி, ஒருவன் என்னை விட இயற்கையை நேசிப்பவன், ஒருவன் என்னை விட மனிதாபிமானம் உள்ளவன். சரி, இந்த சீடர்கள் எல்லாம் உங்களை விஞ்சியவர்களாக இருக்கிறார்களே, அப்புறம் எப்படி நீங்கள் அவர்களுக்கு குருவாக இருக்கிறீர்கள்? வேறொன்றும் இல்லை, அவர்கள் எல்லோரும் ஒரு குணத்தில் மேலோங்கி இருக்கிறார்கள். எல்லா குணத்திலும் ஓரளவு நான் இருக்கிறேன், அதனால் தான் குருவாக இருக்கிறேன். அப்போது அவர் சொன்னார், வாழ்க்கையிலே ஒரு குணத்தில் மட்டுமே மேம்பட்டு இருப்பது முக்கியமல்ல, அனைத்து குணங்களிலும் ஓரளவிற்கு இருப்பது மிகவும் முக்கியம் என்பதை அந்த கதையின் மூலமாக அவர் சொன்னார்.
ஒரு விவசாயி, வயதானவர், அந்த நாட்டு மன்னனை பார்க்க வருகிறார். கொடுங்கோல் சட்டங்களை போற்ற ஹியூ என்கிற மன்னன் அவனை பார்க்க வந்து அவர் அவனுக்காக காத்திருக்கும் போது அந்த அரசவையிலே இருக்கிறவர்கள் எல்லாம் இவருடைய தோற்றம், உடையை எல்லாம் பார்த்து கேலி செய்கிறார்கள். ஆனால் இவர் கவலைப்படாமல் நின்று கொண்டிருக்கிறார். மன்னன் வெளியே வந்தார், இவரை பார்த்தான். உடனே அவன் அவரை பார்த்து ஒரு கடினமான பணியை செய்ய சொன்னார். அவன் செய்து விட்டார். அடுத்து தன்னுடைய மோதிரத்தை ஓடுகிற தண்ணீரில் போட்டு எடுத்து வா என்கிறார். இவர் குதித்து ஓடி எழுந்து எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறார். அதற்கு பிறகு கூரையிலே ஏறச் சொல்லுகிறார். ஏறுகிறார் அந்த விவசாயி. திடீரென ஒரு வீடு பற்றி எரிகிறது. அதற்குள்ளே இருக்கிற தன்னுடைய முக்கியமான சேமிப்புகளை எடுத்து வர சொல்கிறார். இவர் உள்ளே போய் சேமித்து எடுத்து வந்து விடுகிறார். உடனே அந்த அரசவையில் இருந்தவர்களெல்லாம் ஏதோ மந்திரவாதி என்று பயந்து விடுகிறார்கள். மன்னன் கூட கொஞ்சம் பயந்து விடுகிறார். அவரை பார்த்து கேட்டார், எப்படி இது சாத்தியம்? நான் தாவோவின் வழிபடி என்னுடைய ஆன்மாவோடு ஒத்திசைவாக இருக்கிறேன், அதனால் இது சாத்தியம். சரி, நானும் அதை கற்றுக்கொள்ளலாமா? நீ இதை மற்றவர்களை மயக்குவதற்காகவோ அல்லது வேறு ஆதாயங்களுக்காகவோ கற்பதாக நினைத்தால் விட்டுவிடு, உன்னால் அது முடியாது. உன்னுடைய ஒத்திசைவுக்காக மட்டும்தான் நீ இதை பயில வேண்டும், அப்போதுதான் கற்றுக்கொள்ள முடியும். மிகவும் நுட்பமான கதை. ஏனென்றால் நாம் ஒன்றை அடைவதற்காக, அடுத்தவர்களின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்காக ஒன்றை கற்றுக்கொள்வது என்று முடிவு செய்தால் அது பலனில்லாமல் போய்விடும். அந்த பயனை எதிர்பார்க்காமல் நமக்குள் ஒரு ஒத்திசைவு இருப்பதற்காக, நமக்குள் ஒரு ஒருங்கிணைப்பு இருப்பதற்காக, நமக்குள் ஆனந்தம் மேலிடுவதற்காக ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நுட்பமான ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். லீட்சுவனுடைய வாழ்க்கையும் மிக மிக முக்கியமானது, சுவாரஸ்யமானதும் கூட. அவர் ஒரு முறை வறுமையிலே இருக்கிறார். உடனே அந்த ஊரிலுடைய நிர்வாகியிடம் சொல்கிறார்கள், லீட்சு மிகப்பெரிய ஞானி, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறார், ஏதாவது நாம் கொடுத்து அனுப்பலாம் என்றவுடன் மூட்டை மூட்டையாக தானியங்களை அந்த நிர்வாகி வீட்டுக்கு அனுப்பினார். ஆனால் லீட்சு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். மனைவி கேட்கிறார், நாமோ வறுமையிலே இருக்கிறோம், ஏன் அந்த தானியத்தை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்? இந்த நிர்வாகிக்கு என்னை பற்றி ஒண்ணுமே தெரியாது, யாரோ சொன்னதை கேட்டு நான் ஞானி என நினைத்து தானியங்களை அனுப்புகிறார். நாளைக்கு யாராவது ஒருவர் நான் திருடன் என்று சொன்னாலும் நம்பி என் தலையை வாங்குவதற்காக ஆளை அனுப்புவார், அதனால் தானியத்தை மறுத்து விட்டேன், இப்போதாவது அவர் என்னை புரிந்து கொள்வார் என்று அவர் சொன்னார். இது லீட்சுவனுடைய அற்புதமான கதை. அடுத்ததாக யாங்சு என்பவர், இவர்தான் அந்த சங்கிலியிலே கடைசியாக இருந்தவர்.
அவர் ஒரு சம்பவம் ஒன்றை குறிப்பிடுகிறார். ஒருவன் ஆடு வளர்க்கிறான். ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. தன்னுடைய பணியாளர்களை தேடுவதற்காக அனுப்புகிறான். அவர்கள் எல்லோரும் ஒரு பாதையிலே போகிறார்கள். அது இரண்டாக பிரிகிறது. உடனே சில பணியாளர்கள் வலது பக்கம் செல்கிறார்கள், சில பணியாளர்கள் இடது பக்கம் செல்கிறார்கள். பிறகு இன்னும் சில பணியாளர்கள் இரண்டாக பிரிந்தாலும் அந்த பாதையில் இப்படி படிப்படியாக பிரிந்து பிரிந்து சென்று கடைசியில் ஒரு பாதையில் ஒருவர் போய் எதுவுமே கிடைக்காமல் திரும்பி வந்து விடுகிறார். ஓராண்டுக்கு பிறகும் தான் இழந்த ஆட்டையே நினைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த ஆட்டின் உரிமையாளர். யாங்சுவை பார்த்து கேட்கிறான், நான் அந்த ஆட்டை தொலைத்து விட்டேன், சோகமாக இருக்கிறது, நீ செய்தது தவறு. ஒவ்வொருவரையும் தனித்தனி பாதையில் செல்ல வைத்தால் எப்படி நீ அந்த ஆட்டை கண்டுபிடிக்க முடியும்? எல்லோரும் ஒரே பாதையில் சென்றிருந்தால் கண்டுபிடித்திருக்க முடியும். எவன் ஒருவன் தன்னுடைய அனைத்து ஆசைகளையும் அடைய முற்படுகிறானோ அவன் இப்படித்தான் தோல்வியிலே முடிவான் என்று அவர் கூறுகிறார். ஒரு கட்டத்தில் எது நம்முடைய முக்கியமான இலக்கு என்று தீர்மானிக்க வேண்டும். சில மாணவர்கள் ஓவியம் தீட்டுவார்கள், கவிதை எழுதுவார்கள், கதை படிப்பார்கள், விளையாடுவார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் எது நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். அதைத்தான் இந்த கதையிலே சொல்கிறார். அதை போலவே ஒருவன் தொலைத்து விடுகிறான் தன்னுடைய கோடரியை, காணாமல் போய்விட்டது. எங்கே வைத்தோம் என்று தெரியவில்லை. ஆனால் யாரோ எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம். பக்கத்து தோட்டத்திலே ஒரு சிறுவன், அவன் பார்வையே சரியில்லை என்று இவருக்கு படுகிறது. எப்போது பார்த்தாலும் அவன் ஒரு குரத்தனமாக பார்ப்பதைப் போல தோன்றுகிறது. திருட்டுத்தனமாக நடந்து கொள்கிறான். இவன் தான் திருடி இருப்பான் என்று அவனுடைய அத்தனை செய்கைகளையும் அவர் சந்தேகப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். ஒரு மாதத்திற்கு பிறகு அவருக்கு வேறொரு இடத்தில் தான் கோடரியை வைத்திருந்தது தெரிகிறது, எடுக்கிறார். அதற்கு பிறகு அந்த சிறுவனை பார்க்கிறார். அவன் மிகவும் நல்லவனாக தெரிகிறது. அவன் பார்வை கள்ளம் கபடம் இல்லாததாக தெரிகிறது. எனவே நாம் தான் இந்த உலகத்தை நம் விழிகளை கொண்டு பார்க்கிறோமோ இல்லையோ, மனிதர்களுக்கு என்று தனிப்பட்ட குணங்கள் இல்லை, நம்முடைய கருத்துக்களை அவர்கள் மீது திணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை யாங்சு சொல்லுகிறார். இப்படி தாவோவிலே பலவிதமான சம்பவங்களை சொல்லி சொல்லி நம்மை அவர்கள் ஆற்றுப்படுத்துகிறார்கள். இதுதான் தாவோவினுடைய வழி. கன்ஃபியூசியஸுடைய பாதை என்பது ஆண்மை தன்மை கொண்டது. ஆனால் லாவோட்சுவின் பாதை என்பது பெண்மை தன்மை கொண்டது. சாதிக்க வேண்டும் என்கிற உணர்வை ஊட்டுவது கன்ஃபியூஷியஸ். ஆனால் நாம் சத்தியத்தை உணர வேண்டும் என்பது லாவோட்சு. நாம் அறிவை தேடி போக வேண்டும் என்பது கன்ஃபியூஷியஸ். நாம் ஆன்மாவுக்குள் நுழைய வேண்டும் என்பது லாவோட்ஸ். நாம் உலகியல் ரீதியாக வெற்றி பெற வேண்டும் என்பது கன்ஃபியூஷியஸ். நாம் உள்ளுணர்வை அடைய வேண்டும் என்பது லாவோட்ஸ். நாம் இந்த உலகத்தில் வெற்றிகரமாக பவனி வர வேண்டும் என்பது கன்ஃபியூஷியஸ். நம்மை காலியாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது லாவோட்ஸ். இதுதான் இந்த இரண்டு கோட்பாடுகளுக்கும் இடையில் இருந்தவை. இந்த இரண்டும் இன்று ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒரு நெறியாக பரவி பலரும் அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார். சங்சு ஒரு கதை சொன்னான். ஒருவன் காட்டுக்குள் சென்று கொண்டிருக்கிறான் அவனுடைய சீடர்களுடன். எல்லா மரங்களும் வெட்டப்படுகின்றன, ஒரே ஒரு மரம் மட்டும் வெட்டப்படாமல் இருக்கிறது. வெட்டுபவனை அழைத்து கேட்கிறார்கள், இந்த மரத்தை மட்டும் ஏன் வெட்டவில்லை? இது பயனற்ற மரம், முடிச்சியோடு இருக்கிறது. இதை வெட்டினால் மரச்சாமான்கள் செய்ய முடியாது. விறகுக்காகவும் வெட்ட முடியாது. ஏனென்றால் விறகுக்காக வெட்டினாலும் இதிலிருந்து புகை வரும். இதனுடைய இலைகள் கூட தீவனமாக பயன்படாது. எதற்கும் பயன்படாத மரம் என்பதால் வெட்டவில்லை. சரி வா, சீடர்களை கூட்டிக் கொண்டு சங்சு போகிறார். ஒரு விவசாயினுடைய வீட்டிலே தங்குகிறார். அந்த இரவு இவர்களுக்கு எப்படியாவது நல்ல உணவை சமைத்து போட வேண்டும் என்று விவசாயி நினைக்கிறார். தன்னுடைய சமையலாளரை அழைத்து வாத்தை சமைத்து இவர்களுக்கு விருந்துவை என்று. சமையலாளர் கேட்கிறார், எந்த வாத்தை சமைப்பது? அந்நியர்கள் வந்தால் சத்தம் போடுகிற அந்த வார்த்தையா, அல்லது யார் வந்தாலும் பேசாமல் இருக்கிற வார்த்தையா? யார் வந்தாலும் பேசாமல் இருக்கிற வார்த்தை சமைத்து போடு. திரும்புகிற போது சீடர்கள் கேட்டார்கள், ஓரிடத்தில் பயன்படாத மரம் காப்பாற்றப்பட்டது, ஓரிடத்தில் பயனுள்ள வாத்து காப்பாற்றப்பட்டது, நாங்கள் எதை பின்பற்றுவது? சொன்னார், எந்த இடத்தில் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றும் எந்த இடத்தில் பயனில்லாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கைக்கான நெறி. நன்றி, வணக்கம்.